ஃபெஞ்சல் புயல் மழை நிவாரணம் கோரி விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அருகே கரையை கடந்த ஃபெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதற்கான நிவாரணத் தொகை மற்றும் பொருட்களை தமிழக அரசு வழங்கி வருகிறது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நிவாரணம் வழங்கப்படவில்லை என கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கிழக்கு கடற்கரை சாலையில் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து முடங்கியது. தமிழக அரசை கண்டித்து பொதுமக்கள் முழக்கம் எழுப்பினர்.
ஏழை எளிய மக்களை ஏழை எளிய மக்களை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. மழையால் சேதமடைந்த மழையால் சேதமடைந்த வீடுகளை கணக்கெடுப்பு செய், வீடுகளை கணக்கெடுப்பு செய். சேதமடைந்த பொருட்களை சேதமடைந்த பொருட்களை.
இதையடுத்து அங்கு சென்ற காவல்துறையினர் பொதுமக்களுடன் பேச்சு நடத்தி கலைந்து போக செய்தனர். போராட்டம் காரணமாக புதுச்சேரி சென்னை சாலையில் பயணித்தவர்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி அவதியடைந்தனர்.